பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் கைக்கு வரணும்னு நான் இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க இந்த பதிவு நல்லவர்களுக்காக நன்மை சேர்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிவுங்க இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும் இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வல்லமை பொருந்தியதாக இருக்கணுங்க எல்லா இடத்துலையும் நன்மை உங்களுக்கு வந்து சேரணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக இருக்கு மாற்றங்கள் எப்படி வருது கிரக பலன்கள் உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க கண்ணீராசியை பொறுத்தவரையிலும் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக மாறுறாருங்க புதன் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் எல்லா இடத்திலும் உங்களுக்கான ஒரு உரிய அங்கீகாரமும் உங்களுக்குரியது எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு நல்ல காலமாக தாங்க இருக்குது கண்ணிராசியை பொறுத்த வரையிலும் நல்ல காலமாக இருக்குது ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுருக்கணும் கோபத்தை கட்டுப்படுத்த நினச்சிக்கணுங்க எப்பயுமே கோபத்தை கட்டுப்படுத்தி தான் ஆகணும் கொஞ்சம் டக்குன்னு கோபம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் வார்த்தைகள் அதிகமாக விடக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது அதனால் கொஞ்சம் கோவத்தை கட்டுப்படுத்தி வார்த்தை பேசும் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க அதே போல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்லலாம் திட்டமிட்டுருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு காரிய தடை இல்லாமல் இனிமேல் உங்கள் வாழ்வாதாரம் மாறக்கூடியதாக இருக்குது தொழிலில் வளர்ச்சி அபிவிருத்தி நல்லா இருக்குதுங்க தொழிலை பார்க்கும் பொழுது நல்லபடியாக உங்களுக்கு அனைத்தும் நடக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க அதே போல் வேலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதிலிருந்து மாறி வேறு உங்களுக்கு சரியான வேலை உங்களுக்கு தகுதியான வேலைகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை நல்லா இருக்குங்க இது வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவானும் ஒரு நல்ல அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு ஏற்கனவே கடன் அதிகமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனத்தில் இருக்கணுங்க ஏன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அது எதுக்கு அப்படிங்கிறது நீங்கள் தான் யோசிக்கணும் சிலர் வீடு கட்டுறதுக்கு இருக்கலாம் ஏதோ ஒரு நல்ல செலவுகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் திட்டமிடலோடு ஏற்றுக்கணும் ஆனால் தேவையில்லாமல் கடன் வாங்குவதை நி நிறுத்திக்கோங்க இல்லை மற்றவங்களுக்கு வாங்கி தரேன் மற்றவங்களுக்காக நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன் அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்றுக்காதீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அது உங்களுடைய செலவுக்கோ இல்லை நீங்கள் திட்டமிட்டு இது வந்து நான் வாங்கணும் அரசாங்கத்தின் மூலமாக வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதற்கான காலமும் இதுவாகத்தான் இருக்குது அது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க வேலையில் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக மாறுவீங்க வேலையிலேயே கான்சியஸ்எஸ் இருக்கும் எப்பயுமே வந்து வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா அதில் இல்லாமல் வேறு சிந்தனையெல்லாம் போனது இப்போ வேலையிலேயே உங்கள் சிந்தனையெல்லாம் ஜெயிக்கக்கூடியதாக ஜொலிக்கக்கூடியதாக இருக்குதுங்க இந்த நேரம் வேலை சுமை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதற்கேற்ற பொருளாதாரம் வருமானம் லாபமாக இருக்குங்க கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும் அதுவும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே காணக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஆனால் அதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படும் இருந்தாலும் நைட்டில் தூக்கம் இல்லைங்க சரியாக நேரத்துக்கு சாப்பிட முடியலைங்கன்ற மாதிரி சின்ன ஒரு வருத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்குது ஆனால் அதையும் நீங்கள் கரெக்டாக சாதகமாக பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி எந்த டைமுக்கு நம்ம சாப்பிட்ணும் எந்த டைமுக்கு தூங்கணுங்கிறத முடிவு பண்ணுங்கள் சில நேரங்களில் உங்களுக்கு லாபகரமான ஒரு அமைப்பாகவும் இருக்குது இது அதே போல் தைரியம் அதிகமாக இருக்குதுங்க எல்லா எந்த இதுவாக இருந்தாலும் இப்போ எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை எப்படி கையாளலாம் அப்படிங்கிற சமாளிக்கக்கூடிய திறமை இப்போ இருக்குங்க திறம்பட செயல்படக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் வந்தாலும் அதை பெருசாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற அழகாக முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சு அதே போல் குரு பகவானை பார்க்கும் பொழுது வேலை மட்டும் இல்லைங்க தொழிலில் மட்டும் இல்லாமல் குடும்பத்திலும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்திருக்கலாம் இல்லை நீங்கள் அவங்க பேச்சை கேட்காமல் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஒரு மனக்கசப்போடு இருந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே ஒற்றுமை ஏற்படும் கணவன் மனைவியிடையே இன்னும் நல்ல ஒரு அன்யோன்யம் ஏற்படக்கூடிய நேரம் இது ஓரளவுக்கு உங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துடும் குடும்பம் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிட்டாலே நீங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க போகிறீங்க தாங்க அர்த்தம் குடும்பத்தில் நம்ம ஜெயித்தா மட்டும்தாங்க வெளியே ஜெயிக்க முடியும் அதை புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க சிலர் நினச்சிக்குவாங்க குடும்பத்தை கேவலமாக பேசலாம் குடும்பத்தை என்ன வேணாலையும் பண்ணலாம் வெளியே நம்ம வந்து தலைவராக இருக்கலாம் நிச்சயமாக குடும்பத்தில் ஜெயிக்காமல் வெளியே தலைவராக முடியாது குடும்பத்தில் ஃபஸ்ட்டு உங்களை அங்கீகாரம் பண்ணி தலைவராக ஏற்றுக்கிட்டாதாங்க அடுத்த கட்ட நம்ம நல்லா போக முடியும் அதனால் பார்க்கும் பொழுது ஆண் க ராசியாக இருந்தாலும் சரி பெண் கண்ணீராசியாக இருந்தாலும் சரி இப்போ குடும்பத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ஒற்றுமையும் மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இருக்குதுங்க இந்த காலமானது உங்களுக்கு நல்ல காலமாகவும் ஏற்றமாகவும் வளர்ச்சியாகவும் இருக்குதுங்க பண வரவு இருக்குதுங்க பணத்தினால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது பண வரவு இருக்காது கடன் வாங்கி கூட பணம் வந்து உங்கள் கைக்கு வர சே சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க பொருளாதார விஷயம் என்னும் பொழுது ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது ரொம்ப உஷாராக இருக்கணும் அதுவும் பண விஷயம் என்னும் பொழுது மிக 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 உஷாராக இருக்கணுங்க கொஞ்சம் கவனமாக இருங்க உடல் தேக ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சளி பிடிக்கிறது ஜோராடிக்கிறது அது மாதிரி டக்குன்னு ஒரு உடம்புக்கு எதாவது மாதிரி இருக்கும் உடனடியாக மருத்துவரை பாருங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது இருந்தாலும் நம் சாதகமாக நம்ம வாய்ப்பை வந்து நம்ம நான் வாழ்க்கையே நம்ம வாழணுன்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுது உடனடியாக பார்த்துக்கணும் அதனால தான் சொல்கிறேன் சின்னதாக உடம்புக்கு ஏதாவது தேவையில்லாத சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உறவுகளுக்குள்ளே இது நாள் வரையில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கினாலும் அவங்கள எந்த இடத்துல வைக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் ஏன்னா உறவுகளாலும் சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அது யார் எப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும் ஏன்னா கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் எல் நிறைய பேர் இருப்பாங்க இந்த பொது பலன்னு சொல்லும் பொழுது அவங்க அவங்களுக்கு எப்படி அந்தந்த குடும்பத்தின் பாரம்பரியம் எப்படி எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும் யார் என்ன பண்ணுவாங்கன்னு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க சொல்கிறோம் மிச்சப்படி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை இருந்தால் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டோம்னா கவலைப்படாமல் இருக்கலாம் இல்லைனா மனசுக்குள்ளே ஒரு வருத்தத்தை கொடுத்துக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திடுவாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு ஆன்மீக சிந்தனை அதிகமாக கொடுக்குறாரு நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறாரு நிதானமாக இருப்பீங்க எல்லா இடத்துலையும் நிதானமாக செயல்படக்கூடிய அம்சமாக இப்போ இருக்குதுங்க அதே போல் பொழுது நிறைய இடங்களில் உங்களை வந்து மதிக்காமல் போனவங்க இல்லை உங்கள் பேச்சை வந்து ஏற்றுக்காமல் போனவங்க கூட இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து கேட்கக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராரு புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் எப்படின்னா புத்திசாலித்தனமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பேச்சாலேயே நிறைய இடத்துல உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்திக்கிட்டு வந்துடுவீங்க இப்போ பேசக்கூடிய திறமை அதிகரிக்குது இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க சில விஷயங்களை நம்ம உட்காந்து பேசினாலே நல்ல அமைப்புக்கு வந்துடும் அது இந்த சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா அதுக்கெல்லாம் சரியாக பேசுனீங்கன்னா இப்பயே இந்த காலகட்டத்திலேயே சரியான முடிவு கிடச்சிடும் படிக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாமா வெளியூர் போய் படிக்கலாமான்னு தாராளமாக உங்களுக்கு கல்வி இப்போ வந்து நல்ல ஒரு தரத்தோடு தான் இருக்குது சரியான அமைப்பில் தான் இருக்குது இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு உரியது என்னன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்த போல் நீங்கள் வந்து இது பண்ணணும் கண்மூடித்தனமாக நான் படிக்க போகிறேன் இதுவாகிடுவேன் அதுவாகிடும் சொல்லிவிட்டு கற்பனை கோட்டையை வளர்த்துக்க கூடாதுங்க எதுவாக இருந்தாலும் திட்டமிடல் சரியாக இருந்தால் மட்டுமே தாங்க உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்க முடியும் படிக்கும்போது பெரிய படிப்பாக கூட இருக்கலாம் மதிக்கக்கூடிய படிப்பாக இருக்கலாம் ஆனால் படித்து முடிச்சுட்டு நம்ம அந்த வேலைக்கு போகும்பொழுது அந்த அதே அங்கீகாரம் அதே மரியாதை கிடைக்கக்கூடியதாக இருக்கணும் சம்பளமும் அதே மாதிரி இருக்கணும் அப்போ அதற்கு தகுந்தாற்போல் படிப்பை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இப்போ உங்களுக்கு கல்வியை பொறுத்தவரையிலும் சிறப்பாக இருக்குது தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தோடு தாங்க இருக்குது இடம் வாங்கிறது வீடு கட்டுறது அதை மாதிரியான அமைப்பு இப்போ நல்லா இருக்குங்க இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது செவ்வாய் பகவான் உங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணுறார் நான் என்ன ஒன்று கடன் மட்டும் இப்போ வாங்காமல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது சொல்லுவேன் ஏன்னா கடன் வாங்குனிங்கன்னா அப்படின்னாங்க அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு இப்போ நீங்கள் இடம் வாங்கினா நல்ல ஒரு வளர்ச்சியோடு இருப்பீங்க வீடு கட்டினா நல்ல வளர்ச்சியோடு இருப்பீங்கன்ற மாதிரி கடன் வாங்கினாலும் அந்த கடன் உங்களுக்கு அதிகப்படியான சுமையை சேர்த்துக்கிட்டே இருக்குது அதனால் பார்த்துக்கோங்க தேவைப்பட்டால் மட்டும் எதுவாக இருந்தாலும் செய்யணும் தேவைக்காது எதுவுமே செய்யாதீங்க தேவையில்லையா அப்படியே விட்டுட்டு வந்துருங்க இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் நல்ல அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அதே போல் உடல் உஷ்ணத்தெல்லாம் குறைக்கிறாருங்க இந்த உடல் உஷ்ணத்தாலே நீங்கள் நிறைய பாதிப்புகளை அடைஞ்சிருப்பீங்க இப்போ சாதாரணமா சாதாரணமாக ஒரு நல்ல அமைப்போடு உடல் பாதிப்புகள்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதே போல் எதிரிகள் தொல்லை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க ஏன்னா இந்த தொழிலெல்லாம் உங்களுக்கு போட்டி போட்டு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இல்லாமல் பண்ணது எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் ஒரு நல்ல அமைப்பு ஏற்படாமல் தடுத்தது நிறைய பேருங்க பொறாமையால் உங்களை வந்து விடாம நிறைய இடத்துல நடந்திருக்கு நிறைய பொறாமை நீங்கள் எது பண்ணாலும் உங்களை பார்த்து பொறாம போகிறது சாதாரண ஒரு விஷயம் அற்ப விஷயத்துக்கெல்லாம் பொறாமப்பட்டு உங்களை முழுமையாக வாழ விடாமல் நிறைய கஷ்டத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க ஆனால் அப்படிப்பட்ட எதிரிகள் தொல்லை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க தொழில் போட்டி குறைஞ்சிரும் உங்களை எது நீங்கள் எது பண்ணாலும் அப்படியே அவங்க இமிட்டேட் பண்ணுவாங்க அவங்க அதே மாதிரி செய்வாங்க அது உங்களுக்கு எத்தனை இடங்கள்ல அதுவும் பெண் கண்ணீராசிக்காரர்களுக்கெல்லாம் மன உளைச்சலாக இருக்குங்க நம்ம ஒன்று செய்கிறோம் அது அவங்க அப்படியே செய்கிறாங்கன்னும் பொழுது செஞ்சுட்டு போகட்டும் ஒரு சமயம் நினச்சாலும் ஒரு சமயம் அது என்ன இது என்னையை பார்த்து அப்படியே செய்கிறீங்கன்ற ஒரு கோவம் உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு மன ஆகும் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது சாதாரண விஷயமா தெரிஞ்சாலும் அது பெரிய ப்ராப்ளங்க அதெல்லாம் ஒருத்தவங்கள மாதிரியும் ஒருத்தவங்க செய்கிறது அவங்க அவங்களுக்கு என்ன வருமோ அதை செய்ய மாட்டுறாங்க அந்த ஒருத்தவங்க செஞ்சு அதில் ஏதாவது நல்லா அழகாக ஜொலிக்கிறாங்கன்னும் பொழுது உடனடியாக அதை நம்ம செஞ்சுருவோன்னு யார் யாருக்கு என்ன வருமோ அதான் வரும் நீங்கள் செஞ்சுட்டால் மட்டும் வந்துடும்லாம் எதிர்பார்க்காதீங்க வரவே வராது யாருக்கு என்ன சரியாக சூட்டாக இருக்குமோ அதுதான் ஆனால் அவங்க அப்படித்தான் பார்த்து செஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய மன உளைச்சலம் நிறைய கஷ்டத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க அதே போல் பார்க்கும் பொழுது சுப பலன்கள் நிறைய இருக்குதுங்க சுப நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கே சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்க இப்போ எனக்கு எதுவும் இல்லை அப்படின்றவங்க சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏதோ ஒரு அந்த கெட்டி மேலே சத்தம் கேட்கறது கோவில்களில் ஒரு மேலே சத்தம் கேட்கறது அந்த ஒரு குட் வைப்ரேஷன் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை கண்ணிராசிக்காரர்களுக்கு இப்போ கிடைக்குதுங்க இது ஒரு நிரந்தரமான தான் சொல்லணும் ஏன்னா காலம் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியையும் மன வலிமையும் கொடுக்கறது எதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் இப்போ அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நல்லாயிருக்கும் பழசல நினைக்கூட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கணும் இப்போ ஒரு சத்தம் மேலே சத்தம் கேட்குதுனாலே உங்களுக்கு மனசில் ஒரு புதுகலாக இருக்கும் நல்ல பாட்டுகள் நிறைய எங்கேயாவது போகிறீங்க கோயிலுக்கெல்லாம் போகிறீங்கன்னா சுவாமி பாட்டுக்கள் இல்லை வந்து ஹோமம் பண்ணும் பொழுது அந்த சவுண்டு ஒளியே நமக்கு வந்து உடம்புலாம் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் போக வச்சிடும் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு இருக்குது அதான் சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய காலம் இது நல்ல ஒரு அமைப்பான காலங்க பத்து உள்ள குரு வந்துருச்சு எல்லாம் எனக்கு போயிடும் வாய்ப்பே இல்லைங்க எல்லா நாளுமே வந்து குரு பகவான் பத்தில் தான் இருக்கார் அப்போ டெய்லியும் உங்களோட தொழில் போக போதா இல்லை டெய்லியும் பிரச்சனை இருப்போதா அதெல்லாம் கிடையாதுங்க நம்ம சரியாக நடந்துக்கிட்டால் எல்லா இடங்களும் நமக்கான சாதகமான காலங்களை ஏற்படுத்தி கொடுத்துருங்க இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டில் தான் இருக்கார் சனி பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கார் ஏன்னா கேது பகவான் மட்டும்தான் கொஞ்சம் உடல் ரீதியாகவும் சில உடம்பு அமைப்பு இதில் வந்து ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு மிக்கவராக இருக்கும் பொழுது அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர் தடுத்துருவார் ஏன்னா மனசை இப்போ சந்தோஷமாக வச்சுக்கிறவர் யாருன்னு பார்த்திங்கன்னா அவங்க ராசிநாதன் நிறைய சிந்தித்து செயல்படுவீங்க மனசு இயல்பாக இருக்கும் லேசாக இருக்கும் எல்லா விஷயங்களையும் எப்படி எதிர்கொள்ளணுங்கிற நாலேஜ் இப்போ உங்களுக்கு வந்துடும் அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படி இருக்கும்போது கேது பகவான் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தரமாட்டார் அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது மனசை கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உடனடியாக விநாயகருக்கு போய் ஒரு செதர் தேங்காய் உடச்சிட்டு வந்துடுங்க ஒன்றுமே இல்லை அது புதன்கிழமையில் உடைங்க ரொம்ப விசேஷங்க புதன்கிழமை போய்ட்டு ஒரு செதர் தேங்காயை உடைச்சிட்டு வாங்க விநாயகருக்கு உங்களுக்கு அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது ஏன்னா கண்ணிராசியை பொறுத்த வரையிலும் காலம் கணிந்து உங்களுக்கான வாழ்வாதாரம் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாகத்தாங்க இந்த காலம் இருக்குது எண்ணம் போல் வாழ்கின்ற போல கண்ணிராசிக்காரர்களின் எண்ணத்திற்கீடேறக்கூடிய அனைத்தும் நல்ல விதமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அனுகிரகத்தை ஏற்படுத்துகிறாருங்க எது எப்படி இருந்தாலும் உங்கள் மனதும் உங்கள் மூளையும் உங்கள் செயலும் தெளிவாக இருக்கும் வரையிலும் யாரும் உங்களை கிட்ட கூட நெருங்க முடியாது கண்ணீராசிக்கு அப்படி ஒரு அற்புதமான நேரம் தான் யார் எது சொன்னாலும் மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க எல்லாம் இறைவன் செயல் நினைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை பல மடங்கு மேல மேலே மேலே முன்னேற்றத்திற்கான காலமாக மாறிக்கிட்டே இருக்குங்க